ஜிபி படம் நல்லா இருந்ததா?
ஆ சூப்பராக இருந்ததுடா. அஜித்லாம் ஃபைட் பண்ணாருடா.
செம்மையா ஃபைட் பண்ணார்ல?
ஆமாண்ணா.
நல்லா இருந்தது படம், செம்மையா இருந்தது. பாட்டு கூட நல்லா இருந்தது.
ம்.
அடுத்த வாரம் எங்கேயாவது வெளில போலாமாடா?
ஆ போலாம்டா.
சரி ஓகேடா, பார்க்கலாம்.
டேய் காசுடா.
டேய் பாவம்டா, அவங்க தெரியாம கீழே போட்டாங்க போலடா. நான் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன்டா அவங்ககிட்ட.
டேய் போடா, நான் போய் காசு எடுத்துன்னு வந்துடுறேன்டா.
டேய் பாவம்டா, அவங்களுக்கு கண்ணு தெரியாது போலடா. வாடா, அவங்க கிட்ட போய் கொடுத்துட்டு வந்துடலாம் வாடா.
அதெல்லாம் கொடுக்க முடியாதுடா.
கொடுக்க முடியாதா? நீலாம் என்னடா படிக்கிற? நீ என் ஃப்ரெண்டுன்னு சொல்லாதடா.
டேய் காசு வேணும்டா, காசு யாரும் கொடுக்க மாட்றாங்கடா.
அதுக்கு நம்ம கஷ்டப்பட்டு காசு சேர்த்து வச்சு நம்ம வாங்கணும்டா.
ஆ அதெல்லாம் முடியாது.
டேய் இனிமே நீ என் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு வராத. இனிமே உன் கூட எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பே கிடையாது.
டேய் வாடா நம்ம போலாம்.
ஏய் விட்றா.
அண்ணா.
ஆ சொல்லுங்க.
ஆ அண்ணா.
ஆ சொல்லுங்க.
ஆ அண்ணா, எனக்கு அந்த பக்கம் போகணும், கொஞ்சம் கிராஸ் பண்ணி விட்றீங்களா அண்ணா?
ஆ ஓகே வாங்க.
ஆ வந்துச்சுங்களா அண்ணா? கிராஸ் பண்ணிட்டோமா அண்ணா?
ஆ வந்தாச்சு, பத்திரமா போயிட்டு வாங்க.
சரிண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
பரவாயில்ல சிஸ்டர். ஏய் நான் தான் வராதேன்னு சொல்லிட்டேன்ல, இனிமே நீ யாரோ நான் யாரோ, இனிமே நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டுலாம் கிடையாது. விட்றா.
டேய் அங்கே பாருடா, அவங்க கஷ்டப்பட்டு பலூன் விற்று காசு சம்பாதிக்கிறாங்கடா. அவங்க காசை போய் எடுக்கிறியேடா, உனக்கெல்லாம் மனசு வருதாடா?
சாரிடா,
எனக்கு சாரிலாம் வேணாம். இப்போ உடனே போய் அவங்ககிட்ட காசு கொடுத்துட்டு வாடா.
அக்கா பலூன்கா.
நான் பண்ணது தப்பு தானே. இனிமேல் நான் மணி பண்ண மாட்டேன்டா. நான் இப்பயே போய் குடுத்துட்டு வந்துடுறேன்டா.
போடா.
அக்கா
ஆ அண்ணா பலூன் வேணுங்களாண்ணா? பலூன் வேணுங்களா?
அக்கா உங்க காசு கீழே விழுந்துச்சுக்கா.
ஆ அப்படிங்களாண்ணா? ஒரு நிமிஷம்ண்ணா. ஓ தெரியாமல் விட்டேன் போலண்ணா. தேங்க்ஸ்ண்ணா ரொம்ப. பலூன் ஏதாவது வேணுங்களாண்ணா? பலூன் வாங்கிக்கிறீங்களா? எல்லா பலூனுமே இருக்குண்ணா என்கிட்ட. உங்களுக்கு வேணும்னா கூட ஊதி கொடுத்துருவேண்ணா.
எங்கள் வீட்டில் ஒன்றும் பர்த்டே ஃபங்க்ஷனு, அதனால பலூன் தான் தேவைப்படுது. எல்லா பலூனும் எனக்கு குத்துறீங்களா?
ஆ சரிங்கண்ணா.
காசுல நான் குத்துறேன்க்கா.
ஆ சரிங்கண்ணா. ஆ எல்லா பலூனுமே உங்களுக்கு கொடுத்துட்றேண்ணா.
சரி ஓகேக்கா.
ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்கண்ணா, எல்லா பலூனும் போட்டு கொடுத்துட்றேண்ணா.
இந்தா இதுலேயும் பலூன் வாங்கிக்கோ.
அக்கா இந்தாங்கக்கா காசு.
ஆ சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா. அண்ணா நான் இப்போ ஊதி கொடுத்துருவாண்ணா பலூனை?
வேணாம் வேணாம், நான் வீட்டில் போய் ஊதிக்கிறேன்.
சரிங்கண்ணா, இதிலே இருக்குது எல்லா பலூனும் இதில் வச்சுருக்கேண்ணா. பெரிய பெரிய பலூன், டிசைன் பலூன்லாம் இருக்குண்ணா. இந்தாங்கண்ணா.
சரிக்கா. சரி வரேங்க்கா.
ஆ சரிங்கண்ணா, போயிட்டு வாங்கண்ணா.
டேய் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குடா. இப்போதான்டா நீ என் ஃப்ரெண்டு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குடா.
எனக்கும் இப்போ தானே சந்தோஷமா இருக்கு.
வாடா நம்ம இந்த சந்தோஷத்தில் போய் ஐஸ்கிரீம் சாப்பிட்லாம்.